உங்க ஹஸ்பண்ட் உங்க கூட தாம்பத்திய வாழ்க்கையில இல்ல, இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காரு அப்படிங்கிறத யாருகிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. டாக்டரை தவிர யாருக்கிட்டயுமே. அது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்ம கூட பிறந்தவங்க சிஸ்டரா கூட இருக்கலாம், யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? சந்தேகப்படுவாங்க. நம்ம கிட்ட நல்லா தான் பேசுவாங்க, நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நம்ம உயிருக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும், அவங்க பேச்சு, பழக்க வழக்கம், நடைமுறை எல்லாம். ஆனா கண்டிப்பா தனிமையில இருக்கும் போதோ, இல்ல அடுத்தவங்க கூட இருக்கும் போதோ, இல்ல அவங்க பர்சனல் லைஃப்லயோ நம்மள சேர்த்து வச்சு பேசி சந்தேகப்படுவாங்க. ஆஹ் அவங்க ஹஸ்பண்ட் அவ கூட சந்தோஷமா இல்ல, ஒருவேளை நம்ம ஹஸ்பண்ட் இப்படிலாம் நம்ம கூட இருக்காருன்னு அவகிட்ட ஷேர் பண்றோம், நம்ம ஹஸ்பண்ட பாத்துருவாளோ, பழகிருவாளோ. நம்ம கிட்ட க்ளோஸா பழகுறவங்கள்ட்ட உங்க ஃபேமிலி, அதுவும் நாலு செவுத்துக்குள்ள நடக்கிற அந்தரங்க வாழ்க்கையை பத்தி ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணும்பொழுது அவங்க ஹஸ்பண்ட் இல்லைன்னு நம்ம ஹஸ்பண்டை வளைச்சு போட்டுருவாளோ அப்படின்னு நம்ம அண்ணான்னு கூப்பிட்டாலும் சரி, நம்ம பேசாம நிமிர்ந்து முகத்தை கூட பார்த்து பேசாம இருந்தாலும் சரி, அந்த சந்தேகங்கிறது ரொம்ப அன்பு காட்டுவோம், ரொம்ப பாசம் காட்டுவோம், மரியாதை கொடுப்போம் அண்ணா அப்படின்ட்டு. இல்ல நமக்கு நம்மளோட சொந்தக்காரவங்களோட ஹஸ்பண்ட்ங்கிறதுனால நம்ம ரெஸ்பான்ஸ் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா அது அவங்க மனசுல சந்தேகங்கிற ஒரு தீப்பொறியை கிளப்பி அவங்க வாழ்க்கையை அவங்களே கெடுத்துப்பாங்க. இந்த சந்தேகப்படுறவங்களுக்கு எல்லாம் ஒண்ணு சொல்றேன், சந்தேகம்னு ஒண்ணு பட்டீங்கன்னா போறது அவங்க லைஃபோ இல்லையோ உங்க லைஃப் தான். அதனால ஒரு விஷயத்தை தீர விசாரிக்காம, கண்ணால பாக்காம, ஆராயாம யாரையும் யாரு கூடயும் சேர்த்து வச்சு சந்தேகப்படாதீங்க. நம்ம கிட்ட அன்பா பேசிட்டு ஆனா அவங்க ஹஸ்பண்டை நம்ம கூட சேர்த்து வச்சு அவங்களுக்குள்ள பேசி சண்டை வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் நம்ம காதுக்கு வரும்போது அது. அதனால சந்தேகம் மட்டும் படாதீங்க. பிடிக்கலையா டிவோர்ஸ் வாங்கிட்டு விலகிடுங்க. சந்தேகப்பட்டு ரெண்டு பேரும் நிம்மதியும் கெடுத்து உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க.